ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு பழைய கடையிலேருந்து எடுத்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸை நம்ம எப்படி யூஸ்ஃபுல்லாக மாற்ற போகிறோம் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் பார்க்குற இந்த கடையில் இருந்து தான் இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸை நாம் வாங்கினோம். அதை வீட்டுக்கு கொண்டு வந்து நம்ம க்ளீனிங் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். செக் பண்ணதில் ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் ரெண்டு ஹோல்ஸ் இருந்துச்சு. நாம் ஃபஸ்ட் அட்டம்ப்டில் ஒரு வேஸ்ட்டு தெர்மாக்கோல் எடுத்து அதை அந்த ஹோல் ஷேப்புக்கு கட் பண்ணி உள்ளே செட் பண்ணிட்டோம். செட் பண்ண இடத்துல டேப் போட்டு ஒட்டிட்டோம். உள்பக்கமாக நம்ம ஃபெவிசீலை வச்சு க்ளோஸ் பண்ணிட்டோம். அடுத்த ஹோலை ஃபெவிசீல் போட்டு சின்ன பைப் வச்சு க்ளோஸ் பண்ணிட்டோம். அடுத்த ஸ்டெப்பாக ஒரு நாலு ஹவர்ஸ் நல்லா சன்லைட்டில் காய வச்சிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தா அது நல்லா ஹார்டாகவே பிளாஸ்டிக்கில் பிடிச்சிருந்துச்சு. ஸோ நாங்கள் உடனே தண்ணி ஊற்றி பார்க்கலான்னு வாட்டரை ஃபில் பண்ணிட்டோம். Unfortunately the result is failure. என்னன்னா அந்த ரெண்டு ஹோல்ஸ்லேயுமே வாட்டர் லீக்கேஜ் இருந்துச்சு. தலைவன் துவண்டு போகாமல் உடனே கிருட்டு கிருட்டுன்னு இறங்கி வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டான். ஸோ திருக்குறள் சொல்கிற மாதிரி முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும். தண்ணியை எல்லாம் ரிவர்ஸ் பண்ணிவிட்டு செகண்ட் அட்டம்ப்டாக லீக்கேஜ் ஆன இடத்துல எம்சியில் போட்டு ஃபுல்லாக பேஸ்ட் பண்ணிட்டோம். அதுவும் நல்லாவே செட் ஆகிருந்துச்சு. அடுத்து ஒரு ரெண்டு ஹவர்ஸ் கேப் விட்டு வாட்டர் ஃபில் பண்ணி பார்த்தோம். எந்த ஒரு இடத்துலையும் வாட்டர் லீக்கேஜ் இல்லை. ஸோ இந்த அட்டம் சக்ஸஸ். ஸோ ஃபைனலாக நம்மளுக்கு லீக்கேஜ் பிரச்சனை தீர்ந்துச்சு. அடுத்தது இந்த மாதிரி ஒரு ஸ்பாஞ்சை கட் பண்ணிக்கோங்க. அந்த ஸ்பாஞ்சை எடுத்து நம்மளுடைய ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் இந்த மாதிரி ஒரு ஹோல்ஸ் இருக்கும். ஸோ அந்த ஹோல்ஸில் அடைச்சிருங்க. இதை எதுக்காக பண்ணுறோன்னா நம்ம விட போகிற ஃபிஷ்ஷஸ் இது உள்ள போய் ஹைட் ஆகிடும், இல்லைனா மாட்டிக்கும். அடுத்ததாக நாம் கொளத்தூர் ஃபிஷ் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த எல்லா பிளான்ட்ஸையும் இதில் விட போகிறோம். இதில் நாலு விதமான பிளான்ட்ஸை நம்ம விட போகிறோம். உங்களுக்கு இந்த பிளான்ட்ஸோட நேம் தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பிளான்ட்ஸை நம்ம விட போகிறதுக்கான மெயின் ரீசன் என்னென்னா, நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் ஏர் ஸ்டோன் யூஸ் பண்ண போகிறதில்ல. ஸோ அதுக்கு பதிலாக ஃபிஷ்ஷஸ்க்கு வேண்டிய ஆக்சிஜனை அது பிளான்ட்ஸ் மூலயமாவே கலெக்ட் பண்ணிக்கும். இதோட மெயின் ரீசனே இதுதான். அடுத்தது நம்ம ஃபிஷ்ஷஸை உள்ளே விட போகிறோம். So first set fighter. இந்த ஃபைட்டர் எல்லாமே ஃபீமேல் வெர்ஷன் தான். இது எல்லாமே வேரியன்ட் கலரில் இருக்கும். அடுத்தது கப்பீஸ் விட போகிறோம். இந்த கப்பீஸும் வேரியன்ட் கலரில் இருக்கும். இதில் மேல் அண்ட் ஃபீமேல் இருக்குது. அடுத்ததாக Molly விட போகிறோம். மாலிலையும் நாலு கலர் இருக்குது. இதுலேயும் மேல் அண்ட் ஃபீமேல் கலந்தே இருக்குது. கடைசியாக நம்ம Angel ஃபிஷ்ஷஸ் விட போகிறோம். இதில் மூணு வேரியன்ட் இருக்குது. எல்லா ஃபிஷ்ஷஸையும் நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் விட்டுட்டோம். ஃபிஷ்ஷஸ் எல்லாமே செம ஆக்டிவாக இருக்குது. பாருங்களேன், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம விட்ட ஃபிஷ்ஷஸ் எல்லாமே தனித்தனியாக செட் செட்டாக அதுங்க குரூப் கூடயே சுற்றிட்டு இருக்கு பாருங்கள்.
Guppies எல்லாம் செம ஆக்டிவாக இருக்குது. ஏஞ்சல்ஸ் கொஞ்ச நேரம் அப்படியே சைலண்ட்டாக தான் இருக்கும். ஏன்னா ஏஞ்சலோட நேச்சரலே அப்படி தான். அடுத்தது நம்ம Fighter fishes எல்லாமே தனித்தனியாக பிரிஞ்சு போயிடுச்சு. ஸோ கொஞ்ச நேரத்துக்கு அது இந்த டெம்பரேச்சரையும் இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸையும் செட் பண்ணிக்கணும். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணோன்னா ஃபீட் பண்ணோம். ஃபீட் பண்ணும்போது அது அதை பார்க்கறதுக்கு இன்னும் சூப்பராக இருந்துச்சு. ஃபிஷ்ஷஸ்லாம் செம ஆக்டிவாக இருக்குங்க. நேரில் பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு. நம்மளுடைய மைண்டுக்கு தனி ரிலாக்ஸேஷன், ஒரு மாதிரியாக தனி உலகத்தில் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. Molly எல்லாமே செம ஆக்டிவாக இருக்குது. எல்லாமே மோஸ்ட்லி குரூப்பாக தான் சுற்றும். உண்மையை சொல்லணும்னா ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் ரெடி பண்ணிவிட்டு அதில் லீக்கேஜ் ஆகும்போது எனக்கு அப்படியே ஒரு மாதிரியாக டவுட் ஆகிடுச்சு, என்னடா இது இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு. ஆனால் அதை ரெடி பண்ணி இந்த ஃபிஷ்ஷஸ்லாம் விட்டு இந்த ஃபிஷ்ஷஸ் நீந்தும் போது அதை பார்க்கும்போது நம்ம மைண்ட் அப்படியே ரிஃப்ரெஷ் ஆகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இன்னும் இனிமேல் வரப்போகிற வீடியோஸ்லாம் நம்ம அதிகமாக ஃபிஷ்ஷஸ் பற்றி பார்க்கலாம். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் இருக்கிற ஃபிஷ் லவர்ஸுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் டேக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Okay friends, bye.